அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்ததுமே பாண்டியம்மா ஏதோ கேட்க அவங்க மேல கோவத்தை காட்டுறாங்க. இல்ல பாண்டி, உன்னோட கோவத்தை காட்ட வேண்டிய இடம் எங்க அக்கா கிடையாது. உன்னோட வீரத்தை எல்லாம் நீ வேண்டவே வேண்டான்னு அவன் அண்ணன் வீட்டுக்கு ஓடி போனாலே உன் பொண்டாட்டி அவகிட்ட போய் காட்டுடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இங்கெல்லாம் நீ உன் வேலையை காட்டுனா செல்லுபடி ஆகாதுங்கிறாங்க. எங்க உங்களுக்கு இப்போ என்னதான் பிரச்சனைன்னு பாக்கியம் கேட்குறாங்க. ஏ இங்க பாருடி, என் மவனும் மருமவளும் சேர்ந்து வாழ்றாங்க சேர்ந்து வாழ்றாங்கன்னு உன் பொண்ணுகிட்ட பெருமை பீத்தனியல்ல, உன் மவனை வேண்டவே வேண்டான்னு அவன் அண்ணன் வீட்டில் உட்காந்துக்கிட்டு பொட்டி கடை வச்சிருக்காளே, இப்போ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு திரும்பி வரணும்னு நினைக்கிறவ எதுக்குடி இப்போ பொட்டி கடை வைக்கணும்? ஏண்டி இதுல இருந்தே தெரியலையா அந்த ஆளாக்கு உனையும் உன் மவனையும் மதிக்கலன்னு நாங்க சொல்லித்தான் தெரியணுமா அப்படின்னு பாண்டியம்மா ஒரு பக்கம் பேசுறாங்க. இல்லை வளர்ந்து கெட்டவனை இனிமே அவ இங்க வரவும் மாட்டா, அவ மதிக்கவும் மாட்டா, யாரையும் மதிக்காம தானே பொட்டி கடை வச்சிருக்கா. அவளுக்கு மேல ஒரு அக்கறை பாசம் இருந்தா கட்டின புருஷன் முக்கியம் இல்லை, அண்ணக்காரன் தான் முக்கியம்னு சொல்லாம சொல்லி காரி துப்பிட்டா உன் மூஞ்சியில. இதுக்கு மேல இன்னும் அவளை எதுக்குல பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற, அத்து போட்டுட்டு வாடா. உன்னோட லட்சணத்துக்கும் சம்பளத்துக்கும் கோடீஸ்வர வீட்டு பிள்ளைய பார்த்து நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் சொல்றதை கேளுங்கிறாங்க சுந்தரபாண்டி. வேண்டாங்க, நீங்க கண்டதையெல்லாம் பேசாதீங்க, அப்புறம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க பாக்கியம். என்னடி என்ன பொறுத்துக்கிட்டு இருக்கிற நீ? உங்களை எல்லாம் ஒரு ஆளா மதிச்சிருந்தா ஏமாமா நான் ஒரு பொட்டி கடை வைக்கிறேன்னு அவ சொல்லியிருப்பாள்ல. பணியாரம் சுட்டு கொடுத்து பச்சை புள்ளை சட்னியும் அரைச்சு கொடுத்து கூடவே அல்வாவும் கொடுத்துருக்கா இவனுக்கு. உன்னத்தான் ஒரு ஆளா மதிக்கலைன்னு சொல்லிட்டாலே, அவ பொட்டி கடை வச்ச என்ன, நீ பூக்கடை வச்ச என்ன, உன்னையவே மதிக்கலையே, இன்னும் எதுக்கு அவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு நீ அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா கொஞ்சம் நிறுத்துறீங்களா? அவ பொட்டி கடை வச்சா என்ன, பூக்கடை வச்சா உங்களுக்கு என்ன? அவ கடையை வச்சாலும் சரி இல்லை வேலைக்கு போனாலும் சரி அது அவளோட உரிமை. ஆனா அதுக்காக எனக்கு அவளுக்கு இருக்கிற உரிமை அந்து போயிடாதுப்பா. அது எதுவா இருந்தாலும் அவளோட இஷ்டம், நீங்க வந்து தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. ஆமா ஆமா அது அவளோட இஷ்டம். டே இது உனக்கு நஷ்டம்டா. இந்த வளர்ந்து கெட்டவனே இவ்வளவு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு உனக்கு இவ்வளவு கேவலத்தை கொடுத்துருக்கா, இன்னும் நீ போய் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. உங்க ஆத்தா உனக்கு சோத்துல உப்பு போட்டு கொடுக்குறாளா இல்ல குப்பையை போட்டு கொடுக்குறாளா, உனக்கு ரோசம் இல்லையாடான்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல பேசாதீங்க, அப்புறம் நான் பேச வேண்டியது வந்துருங்கிறாங்க பாக்கியம். ஏ நீ எனத்தில பேசுவ பேசிப்படுவியா அப்படி? இவனை எல்லாம் ஒரு ஆளா மதிக்காத அவ இருக்கா, இவனுக்கு வெக்கமான ரோசம் எதுவும் இல்லையா? ஏ வளர்ந்தவனே, உனக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்தா உனக்கு அவ மேல கோவம் மட்டும் இல்ல கொலவெறியே வரணும்டா. எப்படா இதெல்லாம் அத்து போட்டுட்டு வந்தேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏலே சவுந்தரம், உன் மவனா இருக்கிற வரைக்கும் மான ரோசத்தோட அப்படியே நிமிந்து நின்னா, எப்போ அவ ஆத்தாக்காரி முந்தானியை பிடிச்சிக்கிட்டு எல்லாமுக்கும் ஆமாஞ்சாமி போட்டானோ அப்பவே அவ ரோசமெல்லாம் போச்சுடா. பேசுறான் பாரு பேச்சு வளர்ந்து கட்டுவேன் அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. போடா போய் உன் பொண்டாட்டி பொட்டணம் பொட்டணமா 4 நாவுக்கும் 50 பைசாவுக்கும் லாபத்துக்கு வித்துக்கிட்டு இருப்பா, அதை வாங்கி நீ கல்லாப்பட்டியில் போட்டுக்கிட்டு இரு. அப்புறம் பொரியும் கடலையும் வறுத்து கொடுப்பா, உங்களோட நார வயல போட்டுக்கிட்டு அவளையே போய் காத்துக்கடை வளர்ந்து கெட்டவனை நிக்கிறான் பாரு அப்படின்னு சவுந்தரபாண்டி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. எனக்குன்னு பிறந்திருக்கான் பாரு, இதுகிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட் வாக்கா அப்படின்னு பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டி அங்கிருந்து போறாங்க. பாண்டி நீ எதுவும் நினைச்சுக்காத, ஊர் உலகத்துல யாராவது பேசினா கூட உங்க அப்பன் தான் சப்போர்ட் பண்ணணும் உனக்காக. ஆனா அவரே இப்படி பேசுறாருடா, அந்த ஆளே உன்னையே நம்ம வீட்டுல வச்சு மானக்கேடா பேசுறாரு, நான் என்னத்த சொல்லன்னு சொல்றாங்க பாக்கியம். அம்மா இந்த ஆள்னாலே எனக்கு எதுக்கவே வாய் விட்டு சொல்லிட்டாரு, ஆனா ஊருக்குள்ள எனக்கு முதுகுக்கு பின்னாடி பேசுறாங்க, நான் என்ன சொல்லட்டும் சொல்லு பார்க்கலாங்கிறாங்க முத்துப்பாண்டி. அவர் பேசுனதுல தப்பே இல்லை, ஆனா நான் மனசால கொதிச்சு போய் நிக்கிறேன் தெரியுமாமா.
எனக்கு எசக்கிய ரொம்ப பிடிக்குமா, வாழ்நாள் முழுக்க அவ தான் எனக்கு பொண்டாட்டியா இருக்கணும்னு ஆசைப்படுறா. அதை விட முக்கியமா உன் கூடவே அவ நாள் பூரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேம்மா. இதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு அவ பாட்டுக்கு கடை வச்சு பொழைக்கிறேன்னு போயிட்டாலே இது நியாயமானு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. பாண்டி நீ கோவப்படாத, நான் அவகிட்ட பேசுறேங்கிறாங்க பாக்கியம். நீ எனத்தமா பேசுற, சொல்லாம கொள்ளாம அவ கடை வைக்கிறது நியாயமா சொல்லு பார்க்கலாம். அவளே வரலைங்கிற போது இனிமே அவ நமக்கு எதுக்குங்கிறாங்க. ஐயோ நீ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறதா பாண்டி, எல்லாம் அந்த சண்முக பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அந்த கோட்டிக்காரி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. ஒரு தடவைக்கு 2-3 தடவை அவகிட்ட பேசிட்டேன்னு வச்சுக்கோ, அவ மனசு மாறி பூனைக்குட்டி மாதிரி உன் பின்னாடியே வர ஆரம்பிச்சிருவாங்கிறாங்க பாக்கியம். சரிம்மா இப்போ நீ சொல்றீங்கிறக்காக நானும் போறேன், போய் பேசுறேன். இப்போ நான் போய் கூப்பிட்டு அவ வரலன்னு வச்சுக்கோ, என் முடிவு வேற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க முத்துப்பாண்டி. சண்முக வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இசைக்கு பொட்டி கடையை ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கே எல்லாருமே கூட்டமாக வந்து நிற்கிறாங்க. உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க சண்முகம், எஸ்கே குடும்பத்தார் எல்லாரும். என்ன சண்முகம், நீ வச்ச கடையே சின்னதா இருக்கு, இந்த கடை அதை விட சிறுசா இருக்குதுங்கிறாங்க. ஆமா பெரியப்பா, எல்லாம் சின்னதுல இருந்து தானே பெருசா வரும். ஏதோ சூப்பர் மார்க்கெட் கடை ஆரம்பிச்ச மாதிரி ரொம்ப பெருசா பிரமாதமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. ஆமா கடை சிறுசா இருந்தாலும் அவ லட்சியம் பெருசல்லவா.
ஒரு
பொம்பளை பிள்ளை தனியால சொந்தமா சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்பட்டால அதுக்கான வாய்ப்பு இது. இது ஊர் முழுக்க தெரிய வேண்டாமாங்கிறாங்க சண்முகம். ஏய் சண்முகம், ஊருக்குள்ள பொம்பளை பிள்ளைங்க கடை வச்சு இருக்கிறது இல்லையா என்ன, உன் தங்கச்சி தான் இப்ப புதுசா கடை வைக்க போறாளான்னு கேக்குறாங்க. அக்கா அதனோட நோக்கமே வேற இல்லையா, பொம்பளை பிள்ளைங்கன்னா சமைச்சு போடவும் பெத்து போடவும் தான் இருக்காங்களா? பொம்பளை பிள்ளைங்கன்னா சாதிக்கணுமில்ல, அதுவும் சண்முகத்தோட தங்கச்சியை சாதிச்சுட்டாங்கன்னு எல்லாரும் சொல்லணுமில்லக்கா. வைகுண்டம் பார்த்துட்டு சண்முகத்தை கூப்பிட்டு ஏண்டா உன் பெருமையை சொல்லிக்கிறதுக்கு தான் இப்படி இவளுக்கு கடை வச்சு கொடுத்துருக்கியான்னு கேட்குறாங்க. எப்போ நான் எங்க கடை வச்சு கொடுத்தேன், அவளா தானே கடை வச்சிருக்கா. சொல்ல போனா இதுல ஒரு பொட்டலம் கூட நான் கட்டி கொடுக்கல, எல்லாமே அவ தான் செய்யறான், சாதிக்க போறதும் அவ தான், நான் சும்மா கூட இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஊர்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைகளும் இவளை பார்த்து கத்துக்கணும் இல்லையா. இது என் தங்கச்சி கடை ஆரம்பம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க தானும் சொந்த காலில் நிற்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குற இது ஆரம்ப கடைங்கிறாங்க சண்முகம். டேய் உன் தங்கச்சி கடை ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம உன் பேச்சு ரொம்ப பிரமாதமா திறமையா இருக்குடா, அது கேட்கறதுக்கு நல்லா இருக்குதுங்கிறாங்க உங்க பெரியப்பா.
ஏ
சண்முகம் நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது, இன்னும் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, கடையை திறக்க வேண்டியதானுங்கிறாங்க பரணி. ஆமாப்பா நேரம் ஆகிட்டே இருக்குது, நாங்களும் போய் அவங்க அவங்க வேலையை பார்க்க வேண்டாமா, ஆரம்பிங்க அப்படிங்கிறாங்க. ஏல எஸ்கி எஸ்கி எல்லாம் ரெடியா இருக்குதாங்கிறாங்க.
கே
எல்லாம் ரெடியா இருக்குதுனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டத்துல சிசரு பூவெல்லாம் எடுத்துட்டு வராங்க. இதான் வயசுல மூத்தவர் பெரியவர் அப்பா இருக்காரு, அவரை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்தை கூப்பிடுறாங்க. எப்போ நீ தானே வீட்டுக்கு பெரியவன், வாப்பா வந்து கடையை ஆரம்பிச்சு கொடு அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். என்னை கூப்பிட்டீங்கன்னா கல்லை தூக்கி மண்டை உடச்சு போடுவேன், நீ உன் மேலே பாரு அப்படிங்கிறாங்க. என்னப்பா வைகுண்டம் ஒரு நல்ல நாள் அதுவுமா இப்படியா பேசுவீன்னு கேட்குறாங்க உங்க பெரியப்பா. ஏ உனக்கு தெரியாது இங்க நடக்கிற பிரச்சனையெல்லாம், கொஞ்சம் எல்லாரும் வந்தீங்களா அமைதியை நில்லுங்கிறாங்க வைகுண்டம். அண்ணே என்னென்ன இது அப்பா இப்படி சொல்றாருன்னு எஸ்கி கேட்குறாங்க. அவர் வாய் தான் அப்படி சொல்லும், ஆனா மனசெல்லாம் வாழ்த்தும், உங்கொண்டா நானே கட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த சிசர் எடுத்து சண்முகம் கட் பண்ணலான்ட்டு போறாங்க.
ஏய்
பாட்டை போடு அப்படின்னு சொல்றாங்க. அங்க ரேடியோ ஸ்பீக்கர் அப்படியே குமுறுது. வைகுண்டம் பரணிகிட்ட சொல்றாங்க, பாத்தியா கட்டின புருஷங்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம இவ இந்த ஆட்டம் போடுறாளேங்கிறாங்க.
மாமா நாம என்ன சொன்னாலும் அவங்க காதுல விழுகாது, என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், நீங்க பேசாம அமைதியா இருங்க, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க பரணி. இவ வாழ்க்கை எங்க போய் நிக்க போதும்னு நான் பயந்துகிட்டு இருக்கிறேங்கிறாங்க வைகுண்டம். சண்முகமும் எசக்கியும் முருகனை வேண்டிக்கிட்டு அந்த ரிப்பன் கட் பண்ணலான்னு போகும்போது அங்க புல்லட் சத்தம் கேட்குது. திரும்பி பாக்குறாங்க எல்லாரும். அங்க முத்துப்பாண்டி வந்து நிக்கிறாங்க. ஐயோ என்ன மாமா இது, இந்த நேரத்துல இவன் வந்து நிக்கிறானே, ஏதாவது பிரச்சனை வருமோங்கிறாங்க பரணி. வரட்டுமே, வந்தா தானே ஒரு முடிவுக்கு வருங்கிறாங்க வைகுண்டம்.
இல்லை
எசக்கி மாப்பிள்ளை வந்திருக்காரு, சந்தனத்தையும் குங்குமத்தையும் எடுத்து கொடுங்கிறாங்க. அடடா இந்த நேரத்துல நீ கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க, இந்த கடையை நான் திறக்கிறத விட நீ உன் கையால திறந்தா தான் நல்லதுன்னு சண்முகம் சொல்றாங்க.
மா
மாப்பிள்ளைக்கு பன்னீர் தெளிச்சு நீ வரவேற்பு கொடுத்தா தான் நல்லா இருக்கும், நீயே கொடுங்கிறாங்க சண்முகம்.
தட்டு
தட்டத்தை வாங்கி இந்தங்க மாமா சந்தனம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி எஸ்கி கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி சரியான கோவத்துல வந்து நிக்கிறாங்க. அப்ப பாட்டு பாடுறது இன்னும் எரிச்சலா இருக்கு. முதல்ல டேப் ஆஃப் பண்ண சொல்லு, பாட்டை நிறுத்த சொல்லுங்கிறாங்க.
மாப்பிள்ள
பாட்டுக்கு இதுக்கு என்ன கிடக்குது, நீங்க சந்தனத்தை எடுத்துக்கிட்டு நீங்க கடையை ஓபன் பண்ணுங்கிறாங்க சண்முகம்.
எஸ்
எஸ்கி கையில வச்சிருந்த பன்னீர் சந்தனம் தட்டை அப்படியே தடார்னு தட்டி விடுறாங்க முத்துப்பாண்டி.
டி
பாட்டை நிறுத்த சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னதும் என் வெட்டுக்கிளி ஓடி போய் டேப் ஆஃப் பண்றாங்க. பாண்டி இன்னைக்கு கடையை திறக்கலாம், எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாங்கிறாங்க சண்முகம். நான் என் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன், இதுல யாரும் குறுக்க தலையிடக்கூடாதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. என்னல நடக்குதுங்கன்னு முத்துப்பாண்டி கேக்குறாங்க. மாமா சின்ன வயசுல இருந்தே எனக்குன்னு சொந்தமா ஒரு மளிகை கடை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுதான் இப்ப நான் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க எஸ்கி. உனக்கு பிசினஸ் தான் முக்கியம்னா என்ன எதுக்கு நீ கட்டிக்கிட்ட, என் கூட எதுக்கு வாழ வந்த கேட்கும்போது அப்படி கேளுடா அப்படிங்கிற மாதிரி வைகுண்டம் தலை எசிக்கிறாங்க.
இப்படி
ஏ பாண்டி எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம், உள்ள வான்னு கூப்பிடுறாங்க பரணி. என் கூட யாரும் பேச வேண்டாம், என் குடும்ப விவகாரத்துல யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க முத்துப்பாண்டி. பேசாம அமைதியா நின்னுக்கிறாங்க பரணி. ஏடி உனக்கு கடை தான் முக்கியம்னா என் கூட எதுக்குடி வாழ வந்த, பஞ்சாயத்துல எனக்கு இந்த ஆள் வேண்டாம், இவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தாலியை கழட்டிட்டு நீ வாட்டுக்கு போய்கிட்டே இருந்திருக்க வேண்டியதானே.
மாமா
எனக்கு எங்க அண்ணன் தான் முக்கியம்ங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா பஞ்சாயத்துல உங்க அண்ணன் போட்ட துண்டை தாண்டி என் கூட எதுக்குடி வாழ வந்த? மாமா அப்ப உங்களை எனக்கு பிடிக்காது, ஆனா இப்போ உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க எஸ்கி. அப்ப பிடிச்சிருக்குது இல்ல, இதெல்லாம் வேண்டாம், இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு என் கூட பொழைக்கலாம், வா வா என் கூட வந்து வாழ வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு இழுக்கிறாங்க முத்துப்பாண்டி.
டி
வலுக்கட்டாயமா முத்துப்பாண்டி கையை பிடிச்சு இழுக்கிறத பார்த்துட்டு சண்முகம் முத்துப்பாண்டி கையை பிடிக்கிறாங்க. அவளா வந்தா கூட்டிக்கிட்டு போ, அவளை இழுத்துக்கிட்டு போறக்கு விடமாட்டேன்னு சண்முகம் உறுதியா சொன்னதும் முத்துப்பாண்டி பார்த்துட்டு இதுக்கு மேல எஸ்கி கையை பிடிச்சிருந்தோம் நம்மளை அடிச்சாலும் அடிச்சிருவான்ட்டு கையை விட்டுறாங்க. முத்துப்பாண்டி கோவத்துல போனதும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இங்க பாருல எஸ்கி, என் பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான், எனக்கு பின்னாடி இருக்கிற சீட்டு உனக்கு மட்டும்தான், உனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறல எஸ்கி, நீ எனக்கு பின்னாடி வந்து உட்காந்தா நீ எனக்கு பொண்டாட்டி, நான் உனக்கு புருஷன், அப்படி இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோங்கிறாங்க முத்துப்பாண்டி. நீ தான் முடிவு பண்ணணும், உன்னோட டைம் இப்போ ஸ்டார்ட் ஆகுதோ அப்படின்னு முத்துப்பாண்டி டைம் கொடுத்துட்டு அப்படியே எஸ்கியவே பார்த்துட்டு இருக்காங்க. எஸ்கி அண்ணனையும் பாண்டியும் மாற்றி மாற்றி பார்க்குறாங்க. என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நிக்கிறாங்க எஸ்கி. இல்ல எஸ்கி, இப்போ உன் புருஷன் முக்கியமா கடை முக்கியமா, நீ எதையாவது சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காத, உன் புருஷன் தான் முக்கியம், இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு உன் புருஷன் பின்னாடி போங்கிறாங்க வைகுண்டம்.
எஸ்
அண்ணனை பாக்குறாங்க. அண்ணன் நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. இந்த விஷயத்துல நான் முடிவெடுக்க முடியாது, உனக்கு முன்னாடி எல்லாம் என்ன நடந்ததோ அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ முடிவெடுங்கிறாங்க சண்முகம். பழச நினைச்சு பார்த்த எஸ்கி கண்ணீரெல்லாம் தொடச்சுக்கிட்டு ஒரு தைரியமா, அண்ணன் நீ வந்து எனக்கு கடையை ஓபன் பண்ணி கொடு, திறந்து கொடு, வான்னு ரிப்பனை வெட்டி கடையை திறந்து கொடுன்னு கேக்குறாங்க. ஓ அம்பிட்டு தானா, இதோட முடிஞ்சு போச்சுடி, முடிஞ்சு போச்சு, இனிமே உனக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சரியான கோவத்துல நீ வா, நீ கடையை திறந்து கொடுங்கிறாங்க.
அண்ணே நீ சண்முகத்தோட
மனசு தடுமாறுது. ரிப்பனை வெட்டுறோமா இல்ல எஸ்கியோட வாழ்க்கையை வெட்டுறோமான்னு தெரியாம ரிப்பனை கட் பண்றாங்க.
சந்தோஷமா
சந்தோஷமா ஆரம்பிச்சு கொடுத்த கடையில இப்ப மன அழுத்தத்தோட நிக்கிறாங்க சண்முகம். பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் ரிப்பன் கட் பண்ணனதும் கை தட்டுறாங்க, சந்தோஷப்படுறாங்க.
இல்ல
எஸ்கே கடைக்கு என்ன பேர் வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. அம்மா பேர் தானே வச்சிருக்கேங்கிறாங்க.
ஓ இல்லை
அப்படியா, நல்ல பேர். எஸ்கே கல்யாணமான பொண்ணுங்கெல்லாம் புருஷன் தயவுல தான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பொண்ணுங்களை நினைச்சா ஊருக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே உதாரணமா வாழலாம். சரி போய் கடையில உட்காந்து வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க.
நீ இல்லை.
எஸ்கே முதல்ல அண்ணனுக்கு பிஸ்கட் பாக்கெட்டை கொடுன்னு சொல்லி சண்முகம் பிஸ்கட்டை வாங்கி முதல் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. அண்ணனோட ஆசீர்வாதத்தால எஸ்கேயோட வாழ்க்கை எப்படி முன்னேறுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.